கிறிஸ்துமஸ் காணிக்கை. அவர்கள், அதாவது சாஸ்திரிகள், அந்த வீட்டிற்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். மத்தேயு இரண்டு பதினொன்று. சாஸ்திரிகளின் பிரயாணத்தை ஒரு விசுவாச யாத்திரைக்கு ஒப்பிடலாம். அவர்களை வழி நடத்தி வந்த நட்சத்திரத்தை உத்தம சுவிசேஷகனுக்கு ஒப்பிடலாம். சாஸ்திரிகள் படைத்த காணிக்கையை ஆவி, ஆத்துமா, சரீரம் அர்ப்பணிப்புக்கு ஒப்பிடலாம். ஆவிக்குரிய ஆழமான கருத்துக்கள் அடங்கிய இந்த வேத பகுதியை நாம் தியானிக்கும் போது நமது உள்ளமெல்லாம் தெய்வீக அன்பால் பொங்குவதை உணர்கிறோம். சாஸ்திரிகளின் பிரயாணத்தில் அவர்களுக்கு ஒரு திட்டமும் தெளிவுமான நோக்கம் இருந்தது. ராஜாதி ராஜாவை பணிந்து கொள்ள வேண்டும் என்பதே அந்த நோக்கம். அந்த நோக்கத்தோடு ஒன்றரை இணைந்த வேறொரு இலக்கும் இருந்தது. அவர்கள் நோக்கமின்றி அலைந்து திரியாமல், ஆகாயத்தில் சிலம்பம் அடியாமல், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல் இலக்கை நோக்கி தொடர்கிறவர்களாயிருந்தார்கள். பிலிப்பியர் மூன்று பதினான்கு. அந்த இலக்கு கிறிஸ்துவே. அந்த இலக்கை அடைவதற்கான வழிகாட்டும் நட்சத்திரம் அவர்களுக்கு இருந்தது. அந்த நட்சத்திரம் சீராக செம்மையாக அவர்களை வழிநடத்தக்கூடியதாகவும் இருந்தது. நீண்ட பிரயாணம் செய்யக்கூடிய மன உறுதியோடு வந்த அந்த சாஸ்திரிகள் வழியில் எதிர்ப்படும் அரசாங்கங்களுக்கோ வழிப்பறி கொள்ளைகளுக்கோ திருடருக்கோ கொஞ்சமும் அஞ்சவில்லை. ராஜாதி ராஜாவாக பிறந்திருக்கும் குழந்தையை பணிந்து கொள்ளும் தாழ்மையும் காணிக்கை கொடுக்கக்கூடிய பரந்த உள்ளமும் விலையேற பெற்ற காணிக்கையும் அவர்களிடம் இருந்தன. சாஸ்திரிகளின் பிரயாண திட்டத்தில் நான்கு பகுதிகள் இருந்தன. அவர்கள் தேடினார்கள், கண்டுபிடித்தார்கள், வணங்கினார்கள், கொடுத்தார்கள். இதனால் சாஸ்திரிகள் மூன்று விதமான காணிக்கைகளை படைத்தார்கள். எத்தனை சாஸ்திரிகள் வந்தார்கள் என்ற விவரம் வேதத்தில் இல்லை. ஆனால் படைக்கப்பட்ட காணிக்கையின் எண்ணிக்கை மூன்றாக இருந்ததால் வந்த சாஸ்திரிகளும் மூன்று பேராகத்தான் இருக்க வேண்டும் என்று பாரம்பரியமாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். மூன்று விதமான காணிக்கையில் ஒரு பூரணத்தை காண்கிறோம். இது தெய்வீக பூரணம், திருத்துவத்தின் பூரணம் மட்டுமல்ல. சாஸ்திரிகள் அந்த மூன்று வித காணிக்கைகளை தெரிந்தெடுக்கும் போது விலையேறப் பெற்றதாக, உன்னதமானதாக தெரிந்தெடுத்ததோடு அல்லாமல் ஆழமான தீர்க்க தரிசன எண்ணத்தோடு கூட அவர்கள் அதை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய விசுவாச யாத்திரையில் உங்களுக்கு நோக்கம், இலக்கு, வழிகாட்டி, மன உறுதி, தாழ்மை, கர்த்தருக்கென்று காணிக்கை ஆகியவை இருக்கின்றனவா? சிந்தித்து பாருங்கள். இந்த உலக யாத்திரை உங்களை ராஜாதி ராஜா வண்டை கொண்டு செல்கிறதா? நம்பிக்கையோடு முன்னேறுகிறீர்களா?